Guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாம். நாங்கள் வந்து கீழக்கரைக்கு போயிருந்தோம். கீழக்கரைனாலே அதிகமாக வந்து பேசப்படுறது வந்து சாப்பிட்ற ஐட்டங்கள் தான். பேர் போன ஊர் கீழக்கரை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் தான் அதிகமாக வந்து ஸ்வீட்லாம் பண்ணி விற்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம் கீழக்கரைக்கு போயிருந்தப்ப. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செல்லக்கனி அங்கே போய் வாங்கியிருந்தோம். கூத்தாநல்லூர் தம் ரொட்டுன்னு போட்டிருந்துச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரேட்டுக்கு வந்து நம்ம கொடுத்த காசு வந்து வீண் போகுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம க கொடுத்த காசு வந்து திருப்தி தரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு இந்த திங்ஸ் எல்லாமே. இதில் எனக்கு கொஞ்சம் வந்து பிடிக்கல இந்த மாசி பொரியல் வந்து. ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு முன்னால். ஆனால் இது வந்து கொஞ்சம் வந்து என்னென்னா டேஸ்ட்டில் வந்து ஏதோ ஒரு ஐட்டம் ஏதோ கலந்த மாதிரி இருக்குது வேறு இது. அதனால இந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல. அந்த ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த மாசி பொரியல் மட்டும் அவ்வளோக்கா டேஸ்ட்டாக இல்லை. அதனால வேலை நான் வந்து ரொம்ப அதிகமாக வாங்காமல் ஐம்பது கிராம் நூறு கிராம் இந்த மாதிரி தான் வாங்கினேன். ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்மளுக்கு பிடிக்கலன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இது ஸ்வீட்டு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது எல்லாமே எப்பவும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்குது. அதனால நம்ம வந்து கொஞ்சமாக வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு நான் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் ஐம்பது கிராம் பேக்கு நூறு கிராம் பேக்கில் வந்து பொரியல் தான் வாங்கிட்டு வந்தேன், மாசி பொரியல். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் பால் முறுக்கு. இது வந்து அந்த செல்லக்கண்ணிலே போடுவாங்க விலை. துதலன் அல்வா எல்லாம் போட்டிருக்கு. அல்வாவும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். சீனி அல்வா தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சாரி, சீனி துதல் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். முறுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அநியாயத்துக்கு சொல்லக்கூடாது. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. பட்டர் முறுக்கை விட சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதான் அந்த துதல் கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். சரி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் போகும்போது வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு. அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பொரிக்கஞ்சட்டி பனியம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ஏற்கனவே நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். என்ன அதே மாதிரியே இருந்துச்சு, கொஞ்சம் ரொம்ப பொசு பொசுப்பாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வேக வச்சுருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். சாரி சுட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் இதாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்சம் பேக் ஒன்றும் வாங்கிக்கிட்டோம். எல்லாமே இதோட ரேட் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் ருபீஸ் வந்துருச்சு. என்னோடய பையன் வந்து ஓப்பன் பண்ணி நான் வீடியோ எடுக்கவும் பார்த்துட்டான். நான் வந்து நைட் டைமாக இருக்குது, பிள்ளைகளுக்கு ஒத்துக்கிறாது, காலையில் கொடுப்போம் அப்படின்னு நினச்சி தான் இதை வச்சுருந்தேன். வாங்கிட்டு வந்த நைட் நாங்கள் வந்து லேட்டாக வந்தனால மறந்தாச்சு. நெக்ஸ்ட் டே மறந்துட்டேன். டே நைட் வர போகும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. சரி வீடியோ எடுப்போம்னு எடுக்கும் போது என்னோடய பையன் கேட்டான், ஏன்னா நெய் அதிகமாக கலந்துருக்கனால அவனுக்கு வந்து ஒத்துக்கிறாதுல இழப்பு வர்றதுனால என்ன பண்ணிருமோன்னு பயந்துக்கிட்டு கொடுக்க பையனை. கடைசியில் அப்புறம் அழுது அழுது அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிட்டுட்டான். சரின்னு சொல்லிட்டு ஆறு பீஸ் போட்டு ஒரு பீஸ் எடுத்து கொடுத்தேன். நானும் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watch.